கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? குரு பகவான் ஒன்பதாம் இடம்ங்கிற பாகியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடம்ங்கிற உங்கள் தொழில் கர்மஸ்தானத்துக்கு வர்றார். அவருடைய முதல் ஐந்தாம் பார்வை உங்களுடைய தனம், வருமானம், வாக்கு, குடும்பஸ்தானம்ங்கிற நல்ல இடத்தை பார்க்குறார். அடுத்தது நாலாம் இடம்ங்கிற உங்கள் சுக கல்வி ஸ்தானத்தை பார்க்குறார். ஆறாம் இடம்ங்கிற உங்கள் உத்தியோக உயர்வு ஸ்தானத்தை பார்க்குறார். சரி, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் நிரந்தரமான ஒரு வேலையில் இருக்கீங்க, முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க, நூறு பேர்த்த காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, பெரிய அரசியல் பதவியில் இருக்கீங்க, ஒரு நாடாளும் தலைவராக இருக்கீங்க, ஒரு சமுதாய தலைவராக இருக்கீங்க, அல்லது பெரிய முதலீட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கிறவங்களா இருந்தால் உங்களை அவசரப்பட வைக்கும். உங்களுடைய சமுதாய மதிப்பை ஏதோ ஒரு வார்த்தையாலேயோ ஒரு அவசரத்தாலேயோ அல்லது இன்னொருத்தர் ஏற்படுத்தக்கூடிய பதட்டத்தாலேயோ நம்ம சமுதாயத்தில் தப்பாக ஒரு வார்த்தையவோ சமுதாயத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையிலையோ நம்ம மற்றவங்களை தப்பாக கையாண்டு நம்மளுடைய மதிப்பு மரியாதை குறையறதுக்கான அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ சமூகத்தோட அதிகமாக தொடர்பு இருந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, பெரிய பெரிய விஷயங்களை கையாளக்கூடியவங்க, பெரிய பேங்க் மேனேஜராக இருக்கக்கூடியவங்க, எம்எல்ஏ எம்பி மாதிரி இருக்கக்கூடியவங்க, அல்லது பெரிய பொறுப்புகளை கையில் வச்சுக்கிட்டு நிறைய பேர்த்த டெய்லி சந்திக்கக்கூடியவங்களுக்கு மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்கள் சமுதாய அந்தஸ்தை குலைக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே எளிமையாக செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக பெரிய கடன்களை ஏற்படுத்திக்க கூடாது. மற்றவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை முடிஞ்ச வரைக்கும் தவிருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பேசி ஒருத்தர் கருத்து சொல்ல வேண்டியது அந்த பத்து தடவை அதை ஆலோசனை பண்ணி அது சரியாக மற்றவங்க எழுதி கொடுத்த கருத்தாக இருந்தாலும் அதை நிறைய யோசிச்சுட்டு பேசணும். பேச்சில் நிதானத்தை, முதலீடுகளில் அவசரப்படாமல் கடன் வாங்காமல் இருந்தால் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தை தவிர்த்து வந்துடலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த கிரகம் அங்கே இருக்கும் பொழுது ஒரு பயத்தை பல ராசிகளை கடந்து வந்தவங்களையெல்லாம் கேட்கும்போது அது இருக்கத்தான் செய்யுது. அப்போது இந்த மாதிரி பெரிய பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு தான் இது பெரிய ஆபத்தாகவும் மாறும். மற்றபடி சாதாரண சூழ்நிலையில் இருக்க யாருக்குமே இந்த பத்தாம் இடத்துல குரு வந்திருக்கிறது அவ்வளோ பெரிய ஒரு நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன் ஒன்றும் இருக்காது. பதவி மாற வேண்டிய சூழ்நிலைக்கும் ஜாபை மாறி வேறு ஊர் வேறு இடத்துக்கு மாற அவ்வளோதானே ஒழிய பெரிய மாற்றங்கள் இருக்காது. சரி, ரெண்டாவது குடும்பஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் குடும்பமே உங்களுக்கு சப்போர்ட் வரும். எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு பொருளாதாரம் இல்லாமல் போகாது. நல்ல ஒரு பொருளாதார உதவிகள் வந்து எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு இல்லைங்கிற ட்ரை ஆகிற சூழ்நிலை வரவே வராது. உங்களுடைய பேச்சுக்கள் கூட, உங்களோட நல்ல தன்மையான பேச்சுக்கள் கூட நிறைய நேரத்தில் உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும். நல்ல ஒரு தெய்வீகமான பேச்சு உங்களுக்கு இப்போ அதிகமாக உண்டு பண்ணும். உங்கள் பேச்சால் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு புகழான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வீடு வாசல் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு வாசல் கட்டி நல்ல கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல சொத்துக்கள் சேரும், நல்ல வாகனங்கள் அமையும். ஒரு ஒரு கம்ஃபர்ட்டாக நல்ல என்ஜாயாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல, அதாவது எப்படி சொல்கிறது, நல்ல லக்ஸூரியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீடோ ஒரு வாகனமோ, உங்களுக்கு நல்ல தெய்வ அனுகிரகமான ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு வீடோ, நீங்கள் நல்ல ஃப்ளவர்ஸை விரும்பக்கூடியவங்களாக இருந்தால் நல்ல மலர்கள் சூழ்ந்த இடத்துல, அல்லது நீங்கள் என்ன மாதிரியான உங்கள் தெய்வீக விருப்பங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு வீடு அமையறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து கட்டாயமாக கிடைக்கும். உங்கள் உங்கள் வீதியிலேயே இப்போ ஒரு கோயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கோயிலை பராமரித்து புதுசாக இப்போ க அங்கே கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அதை புதுப்பிப்பாங்க. அந்த மாதிரி அல்லது வழிபாடுகள் இல்லாத கோயிலாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, இப்போ விளக்கேற்றி நிறைய வழிபாடுகள் செய்யக்கான ஆள்கள் கிடைப்பாங்க. இந்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உங்கள் வீட்டை சுற்றி இப்போ நடக்கும். அது மங்களகரமான சூழ்நிலையாகவே கட்டாயமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட நல்ல குணங்களோட மாறி உங்களை தொந்தரவு பண்ணுறதை நிறுத்திக்குவாங்க. சில நீங்கள் செஞ்ச சில நன்மைகள் எல்லாம் நினச்சி பார்த்து உங்களுக்கே சில உதவிகள் செய்வாங்க. சம்பள உயர்வு உறுதியாக கிடைக்கும். அல்லது ஒரு இடத்த விட்டு இழந்து இன்னொரு பதவிக்கோ இன்னொரு ஊருக்கோ இன்னொரு இடத்துக்கோ நீங்கள் போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் நிச்சயம் நல்ல சம்பளத்தோட நல்ல ஒரு பதவி உயர்வு நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். உங்கள் நோய் கட்டுக்குள் வரும். இப்படி நல்ல நல்ல நிகழ்வுகள் தான் நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி பெரிய சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் இது கட்டுப்பட்டு வர சில எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் சொல்கிறேன். அதை செஞ்சு பாருங்கள், நூறு சதவீத பலன் கொடுக்கும். நீங்கள் பழனி மாதிரி ஒரு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஆறு கால பூஜை நடக்கக்கூடிய உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆலயத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு கோவில் சொல்கிறேன். திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த திருத்துறைப்பூண்டியில் பவ ஔஷதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சிவாலயம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பழம்பெரும் சிவாலயத்துக்கு பக்கத்தில் திருவோடு ஏந்தி சில சிவபக்தர்கள் வந்து அந்த சிவபெருமானை வேண்டி தான தர்மங்களை எதிர்பார்த்து அந்த பெரியவங்க காத்திருப்பாங்க.
அவங்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ அல்லது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ திருவோடு வாங்கி அவங்க பயன்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கீங்க, பெரிய ஒரு நிறுவன தலைவராக இருக்கீங்க, பெரிய ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா, இந்த தானம் அவங்கள கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு திருவோடு கொடுத்து அவங்களுக்கு வஸ்திரம் கொடுத்து மனதார சாப்பாடும் போட்டு அனுப்பிட்டீங்கன்னா, ஒரு வார்த்தையில் உங்கள் சங்கடங்கள் விலகி பெரிய ஆபத்திலிருந்து தப்பிச்சு அந்த இறைவனுடைய பெரும் கருணை உங்களை கிரக சூழ்நிலையை தாண்டி உங்களை அற்புதமாக வாழ வைக்கிறத நீங்கள் ஆயிரம் மடங்கு உங்கள் வாழ்க்கையில் உணரலாம். இந்த அற்புதமான பரிகாரத்தை, இந்த வழிபாட்டை சிவபெருமான மனம் மனமுருகி வேண்டிட்டு நல்ல உன்னுடைய குழந்தைகளை சிவபக்தர்கள் எங்களுக்கு காட்டுங்க. அவங்களுக்கு நாங்கள் இந்த இந்த எளிய இந்த நீங்கள் கொடுத்த கருணையின் பொருளால் நாங்கள் அதை அவங்களுக்கு செய்கிறோம். எங்களுக்கு கிரகங்களால் வரக்கூடிய தீய வினைகள் விலகி உங்களுடைய நற்கருணையே கிடைக்க வேண்டும் ஐயனே சிவபெருமானேன்னு வேண்டிட்டு இந்த அந்த சிவனடியார்களுக்கு இதை மனப்பூர்வமாக செய்யுங்க. இதே தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி அடைவீங்க.